நடிகர் Surya வோட ஐம்பதாவது பிறந்த நாளான இன்னைக்கு அதை இன்னும் ஸ்பெஷலாக மாத்துறதுக்காக RJ Balaji அவர் எடுத்துட்டு இருக்க படமான கருப்போட Teaser வெளியிட்டிருக்காரு. ஸோ கருப்போட Teaser நாளை காலை பத்து மணிக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி விட்டாங்க. அது விட்டதுலேருந்து ஆக மொத்தமாக எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் Surya வுக்கான அடிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். கங்குவா அதை நம்ம பேச வேணாம், அது ஒரு பாஸ்ட், அதை ஒரு பக்கம் விட்டுருவோம். அதுக்கடுத்து ரெட்ரோ வந்து அதுலேருந்து ஒரு Mass கம்பேக்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் கொஞ்சம் கலவையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி சரி ஓகே நம்ம வந்து அடுத்த நம்பிக்கை வந்து RJ Balaji மேலே வைப்போம்னு சொல்லி Surya ரசிகர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா RJ Balaji மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ RJ Balaji இங்கே இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம நல்ல படம் எடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த ரெண்டு படத்தில் ஆன டிசாஸ்டர் அப்படிங்கிற ஒரு பேரை இந்த படத்தில் நல்லா தொடச்சிட்டு ஒரு நல்ல கம்பேக்காக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்படின்ற பட்சத்தில் இந்த Teaser மேலே பெரிய எதிர்பார்ப்பு கூடவே என்னன்னு பார்த்தீங்கன்னா சாய் அபியங்கர் அப்படிங்கிற ஒரு ஆளுதில் ஒட்டியிருக்காரு. ஏன்னா இப்போ அவரை பயங்கரமாக எல்லாரும் மீம்ஸில் பேசிட்டு இருக்காங்க. போட்டது நாலு ஆல்பம் சாங்ஸு, ஆனால் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்து எட்டு படம் வச்சிருக்காரா. அப்போ இவங்களோட கூட்டணியில் எப்படி இந்த படம் வர வெளிவரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த டயத்தில் தான் Karuppu படத்தோட டீசரை ஒரு பக்கம் சுட சுட காலைல பத்து மணிக்கு விட்டுட்டாங்க. ஸோ இந்த டீசரை பார்த்து முடிகிற வரைக்குமே பயங்கரமான கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதில் பேசுறதுக்கு பாசிட்டிவ்ஸ் எவ்வளோ இருக்கோ அதில் நெகட்டிவ்ஸும் இருக்குது. பட் பர்த்டே அப்படின்றதால முதல்ல பாசிட்டிவாக பேசிடுவோம். முதல்ல ஃப்ரேம் ஆரம்பிக்கிறதுல இந்த எண்டு வரைக்கும் அப்படியே கோயில் மணியெல்லாம் டக டகன்னு அடிக்கும்போது ஓப்பன் ஆகிறப்ப டைலாகே பார்க்கணுமே. அதாவது கற்பூரம் பற்ற வச்சு கண்ணில் ஒத்திக்கிறதுக்கு நம்ம சாமி சாமி ஒன்றும் சாந்தமான ஆளு கிடையாது. மனசில் வேண்டிட்டு மிளகா அரைச்சி விட்டா அப்படின்னா அவனை காணாமல் ஆக்கிரும். அந்த அளவு ஒரு உக்கிரமான கடவுள்ன்ற மாதிரியான ஒரு இன்ட்ரோ தான் வருது.
கற்பூரங்காட்டி கண்ணில் ஒத்திக்கிற சாந்தமான சாமி இல்ல, மனசார வேண்டிட்டு மிளகா அரைச்சா.
இதில் என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் Surya அவர்கள் சாஃப்டான கேரக்டர் ப்ளே பண்ணுவார், நீங்கள் யாரும் எதிர்பார்க்காதீங்க. சொல்ல போனால் ஓவரால் ப்ரூட்டல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஹிண்ட்டாக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் ஓப்பன் ஆகிற விதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு மாசிவான க்ரௌடு வச்சு ஒரு டெவோஷனல் மோடில் தான் ஆன் பண்ணுறாங்க. இந்த மாசிவ் க்ரௌடு கடைசியாக நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் இந்த கிராமம் சார்ந்து டெவோஷனல் சார்ந்து அப்படின்னா சிங்கம் படத்தில் நானே இந்திரன் நானே சந்திரன் அப்படிங்கிற ஒரு பாட்டு ஒன்று வரும். அதில் தான் ஊரில் திருவிழா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்ஷனில் உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதற்கும் துணிந்தவன் ஒரு படம் வந்தது. ஆனால் அதில் வந்து முழுக்க முழுக்க கோயில் சீனால பாட்டு சீனான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி ஒரு மாசிவ் க்ரௌடை இப்போ Karuppu படத்தில் மறுபடியும் இறக்கி விட்டுருக்காரு. இதில் ஒரு எப்படி சொல்ற ரூரலான ஒரு கெட்டப் தான். ஒரு வேட்டி சட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Surya சார் வந்து முழுக்க முழுக்க ஒரு கிராமத்தான எப்படி வந்து நம்ம வேல் படத்தில் பார்த்து ரசிச்சோமோ அதே மாதிரியான ஒரு லுக்கில் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்க நினச்சிருக்காங்க. அதை அப்படியே கட் பண்ணி அங்கே ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஜெய் பீம் லுக்கில் ஒரு எண்ணெய், அதாவது எதற்கும் துணிந்தவன் லுக்கில் ஒரு கோட் சூட்டை போட்டு அங்கேருந்து வரார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் நான் இப்படி இருப்பேன்டா அப்படிங்கக்கூடிய சரவணன் ஒரு பக்கம், இன்னொரு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட்டை ஓப்பன் பண்ணுறாரு. அது என்ன பிளாட் அப்படிங்கிறத நம்ம படம் பார்க்கும்போது தான் தெரியும். ஆக மொத்தம் இதில் டூயல் ரோல் கிடையாது, ஆனால் டூயல் சீன்சஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரே கேரக்டர் ஒரு பக்கம் ஊருக்காக பேசக்கூடிய Surya வும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்காக சட்டம் நீதியும் அதை கையில் எடுத்து பேசக்கூடிய Surya வும் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்படியே லைட்டாக நம்ம டீகோடிங் பண்ண ஆரம்பிக்கணும்ல, ஏன்னா அதுதானே நம்மளோட வேலை அப்படின்ற பட்சத்தில் டீகோட் பண்ண தேடி பார்த்தோம் ஒன்றுமே கிடைக்கல. ஏன்னா RJ Balaji ரொம்ப கிளவராக ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இதில் நான் ஹீரோயினை காட்ட மாட்டேன், வில்லனை காட்ட மாட்டேன், பஞ்சு டைலாக் வைக்க மாட்டேன், Surya படுத்துட்டா Surya மட்டும்தான் தெரிவார் அப்படின்னு சொல்லி எல்லா க்ளோஸ்அப் ஷாட்லையும் Surya சாரே வச்சிருக்காங்க. அப்படி இருந்துமே இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணுன்ற பட்சத்தில் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு டைலாக் முடிஞ்சதுக்கப்புறமா போர்வெல் மிஷினை காட்டுவாங்க. பின்னாடி நிற்கிற ஆளெல்லாம் வந்து பிளரில் காட்டுவாங்க, அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் காட்டுவாங்க. இப்போ ஃபோக்கஸில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் போடுற மிஷின் தான் இருக்கும். ஸோ போர் போடுற மிஷின் ஆப்வியஸாக வந்து தண்ணி மட்டும் கிடையாது, ஏன்னா அது வந்து ஆல்ரெடி கத்தி படத்தில் வந்துருச்சு. அப்படின்றப்போ இப்போ க ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், இப்போ மதுரையில் நடந்த அந்த டங்ஸ்டன் விஷயமா இருக்கட்டும், இது மாதிரியான ஏதோ ஒரு கிராமத்துக்கோ இல்லைனா ஒரு வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனையை குறிக்கக்கூடிய ஒரு கார்பரேட் கம்பெனி வேர்சஸ் சட்டமும் நீதியும் படித்து மக்களுக்காக போராடக்கூடிய Surya ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதை மூவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்குது. இதனால தான் முழுக்க முழுக்க ஃபைட் சீக்வன்சஸாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய மேக்கிங்ஸாக இருக்கட்டும், ஏன்னா ரெண்டு மூணு ஃப்ரேம்ஸில் Surya வந்து அந்த கிளாஸ் போட்டு வரதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேபி இன் டேடிஸ் ஹோம் அப்படின்ற ஒரு டைலாக் சொல்லுவார். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட்டோட பேக்ரவுண்ட் இருக்கும்.
Baby, daddy's home.
So இதுலேருந்தே தெரிஞ்சது கார்பரேட் விசஸ் Surya, இது வந்து Surya வந்து ஒரு மக்கள் பக்கம் நிற்கிறார் அப்படின்ற மாதிரி டீ கோடிங்க நம்மளுக்கு தெரிஞ்ச சென்ஸ் வரை நம்ம சொன்னோம் இல்லையா. ஸோ இப்படியா வந்து ஒரு பக்கம் வந்து டீ கோடு கதையை சொல்லியாச்சு. அதை தாண்டி ஃப்ரேம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு ஒரு ஃப்ரேம்ஸுமே அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ரெட் ஷேடில் வந்து பேக்ரவுண்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Surya வை காட்டுவாங்க, கையில் ஒரு அருவா வச்சிருப்பார், மெர்சல் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து லாங் ஹேர் விட்டு ஒரு ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் நடந்து வருவார். இதை பார்த்தா ஜெய்பீம் லுக் வருதான்னு கேட்டீங்கன்னா ஜெய்பீம் லுக் கிடையாது, ஆனால் எதற்கும் துணிந்த ஒரு லுக் வந்து அதில் கொஞ்சம் வரதான் செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் அடிச்சுட்டு அந்த செஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த காயின்ஸ் எல்லாம் பறக்கிற மாதிரியான ஒரு ஷாட், அது சிஜி தான். பட் இது வந்து ஒரு டீசருக்காகவே மேட் செய்யப்பட்ட விதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. அதுக்கப்புறமா தி பிளாஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவார். அதை சொல்கிறப்ப அப்படியே சுருட்டு அப்படியே தட்டி ஒரு சீன்ஸ் எல்லாம் இருக்கட்டும், முழுக்க முழுக்க ஒரு ஊருக்காரனாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக இது வந்து RJ Balaji மேக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சாய் அபியங்கர் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரையும் எங்கேயுமே ஸ்லோவே பண்ணக்கூடாது அப்படின்றதுனால பெப்பியாக போட்டுக்கிட்டே இருக்கார். இறங்குறியா உடனே பல்ஸ் ஏத்துறா, இங்கே இறங்குறியா உடனே பல்ஸ் ஏத்துறான்னு சொல்லி பெப்பி இறக்குறாரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா அறிவு த ட்ராக் கிங் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அறிவு அவரோட லிரிக்ஸ்லையும் அவர் ஊருன்னு வந்துட்டாலே அவர் எப்படி பாடுவார்னு தெரியல. ஸோ அறிவு அவரோட பெஸ்ட்டை ஒரு பக்கம் கொடுத்து Teaser அப்படியே முடிவடைக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா.
Blast.
But இது நெகட்டிவ் அப்படிங்கிறத தாண்டி இதெல்லாம் கிரிட்டிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. Teaser ஆரம்பிக்கிறதுலேருந்து எண்டு வரைக்குமே இந்த படம் இந்த படமா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுறதுக்கு நிறைய ஷார்ட்ஸ் இருக்குது. கதை வந்து வேற வேறையாக இருக்கலாம், ஆனால் ஷார்ட்ஸ்ன்றது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. இந்த படத்தோட இந்த டீசரோட ஓப்பனிங் ஷாட் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தோட ஓப்பனிங் ஷாட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த செயினை சுற்றிட்டு பறக்கிற மாதிரியான ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாத்த படத்தில் நம்ம தலைவர் செய்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அந்த ரெட் கலர் ஃப்ரேம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெர்சல் படத்தில் இருக்கக்கூடிய விஜயோட ஃப்ரேம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இது தாண்டி பார்த்தீங்கன்னா உள்ள தலைவரோட Dialogues வர்றது, இது மாதிரி நிறைய இடங்கள்ல பிற படங்களை இன்ஸ்பயர் பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் டவுட் இருக்கு.
என் பேரு சரவணன். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜே Balaji யை நம்ம அவ்வளோ சீக்கிரமாக முடிவு எடுக்கக்கூடாது. காரணம் என்னன்னா அவர் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பேஸ் பண்ண ஒரு ஆள். ஏன்னா ரீசெண்டாக ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு, என்னோட படத்தோட டைட்டிலை நான் இப்போ சொன்னால் கூட உடனே வலைப்பேச்சில் உட்காந்து பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்தளவு சோஷியல் மீடியாவையும் சோஷியல் மீடியாவில் பேசுகிறவங்களையும் பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு RJ Balaji எவ்வளோ கிளவராக ஒரு விஷயத்தை மேக் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படின்ற பட்சத்தில் என் கூட இருந்தவரெல்லாம் சொன்னார், யோ இது ஒரு நாள் டம்மி டீசராக இருக்கலாம், ஏன் படம் வேற மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ வரை இதான் அந்த படத்தோட அஃபீஷியல் ஒரிஜினல் டீசரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமும் எங்கள் எங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அப்படிதான் அந்த டீசரை மேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஓவராலாக Surya வோட பர்த்டேக்காக Fans எல்லாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு Teaser கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு Teaser கொடுத்துட்டாரு. கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் நல்ல என்ஜாயபிளாக தான் இருக்குது. பட் அதர்வைஸ் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறைய scenes to the fact copy cat அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் நிறைய இடங்கள் இருக்குது. சொல்லப்போனால் ஆடியோ மியூட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது மெர்சலோ இல்லைனா வந்து எதற்கும் துணிந்தவனோ இது மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கறது இன்னொரு கவலைக்கிடமான சம்பவமாக தான் இருக்குது. என்ன பண்ணார் Surya, அவர் என்ன பாவம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குது. இயக்குனர் சொல்கிறத தவிர அவர் சொல்கிறத கேட்கறத தவிர என்ன தப்பு பண்ணார், அதுதான் லாஸ்ட்டாக கங்குவா ரெட்ரோல் நடந்த மிஸ்டேக்ஸ். அந்த மிஸ்டேக்ஸ் இந்த படத்தில் நடக்காது அப்படிங்கிற நம்பிக்கையும் பல பேர் வச்சிருக்காங்க. ஓவராலாக இந்த Karuppu படத்தோட Teaser பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்கின காசுக்கு மேலே கூறுடா கொய்யா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தோணாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்லாமல் டீசரே இப்போ தான் வந்துச்சு, அதுக்குள்ளே நெகட்டிவ் பேச ஆரம்பிக்கிறேடா அப்படின்னு ஒரு சில கருத்து தோணலே அதையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம MalaiMurasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.